இருதய ரேகை எந்த அளவுக்கு ஷார்ட்டாக இருக்க பாருங்கள். அந்த சனீஸ்வரன் மேடுக்கும் சூரிய மேடுக்கும் இடையிலே ஸ்டாப் ஆகிடும். இந்த மாதிரி ரேகைகள் இருக்கக்கூடிய நபர்களை அதுலேயும் இவங்களுக்கு வந்து இந்த சனீஸ்வரன் மேடு சொல்லக்கூடியனா அதிகப்படியாக வலுத்து இருந்ததுன்னா இவங்களெல்லாம் நம்பி சில விஷயங்களை ஈடுபடவே கூடாது. சுயநலவாதின்னு சொல்லிடலாம். பொது நலமாக இருக்க மாட்டாங்க. இதில் வந்து முக்கியமாக ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். நீங்கள் சனீஸ்வரன் மேடு உங்களுக்கு அதிகமாக வலுத்து இருக்கும், உப்பலாக இருக்கும். எப்பவுமே சனீஸ்வரன் மேடு உப்பலாக இருக்காது, மத்தியமாக இருக்கணும், இல்லைன்னா பள்ளமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். அதிக உப்பலாக இருந்தனாலும் பொறாமை எண்ணெய், மற்றவங்க இவங்களுக்கு முன்னாடி வளர்ந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து எப்படி இவங்களை வந்து டவுன் ஆக்கணும், அவங்கள எப்படி அவங்கள வந்து கெடுக்கணும், இந்த மாதிரி சில விஷயங்களை நட்பு வட்டாரங்களை கூட பார்க்கும்போது நண்பராக இருந்து விரோதியாக ஆகக்கூடிய அமைப்பு, எதிரியாக ஆகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புலாம் இந்த மாதிரி இருதய ரேகை இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சனி மேடு சொல்லக்கூடிய வலுத்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் அவங்க சுயநலத்துக்காக அவங்க எது வேணாலும் செய்வாங்க. அவங்களுக்கு எதனா ஆதாயம் கிடைக்குதா அதுதான் அவங்க முக்கியத்துவமாக பார்ப்பாங்க. மற்றவங்களோட நலனுக்காக அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த இருதய ரேகை சொல்லக்கூடியது ஷார்ட்டாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு சனீஸ்வரன் மேடு சிறப்பற்ற அமைப்பில் இருக்கணும். குருமேடும் அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும்.